அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I am Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, முட்டை மைதா சீனி சேர்க்காம ஓவனில் செய்யாத நல்ல பஞ்சு போல் சாஃப்டான கோதுமை மாவு கேக் எப்படி செய்யலாம் சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்னா வீடியோ போடுறோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். நல்லா பஞ்சு போல் சாஃப்டான கோதுமை மாவு கேக்கு செய்கிறதுக்கு நாங்கள் ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி மெஷரிங் கப் தான் யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லைன்னா வீட்டில் எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்லையே மற்ற பொருட்களை அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். கூடவே முக்கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுருவோம். அந்த நாட்டு சக்கரை வந்து பாலில் வந்து நல்லா கலந்து வரணும். இப்போ பாருங்கள், நாட்டு சக்கரை வந்து பாலில் நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து கேக் டின் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி கோதுமை மாவு வந்து போட்டு வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதுவும் இருக்கட்டும். அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு சல்லடையும் வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிறேன். இந்த கப்பில் தான் நான் பாலும் நாட்டு சர்க்கரையும் அளந்து எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கிடுவோம். மாவு இந்த மாதிரி சலிச்சு எடுக்கும்போது கேக் வந்து நல்லா சாஃப்டாக வரும். உங்களுக்கு மாவு வந்து உள்ள பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இப்போ நாம் வந்து பாலும் நாட்டு சர்க்கரையும் கலந்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா நாட்டு சர்க்கரையில் வந்து சம்டைம் வந்து தூசி கல் ஏதாவது இருக்கும், அதனால் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரே சைடாக நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக கலந்து விட்டுக்கோங்க. நான் வீடியோக்காக தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக காட்டியிருக்கேன். ஒரே சைடாக நல்லா சாஃப்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. தேவைப்பட்டால் நம்ம பால் சேர்க்க வேண்டியது வரும். அடுத்து இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எந்த ஒரு வாசனையுமே இல்லாத ரீஃபைன் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா ஸ்மூத்தாக ஒன்று போல் கலந்து விட்டுருவோம். அதே மாதிரி தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக கலந்து விடக்கூடாது, ரொம்ப சாஃப்டாக ஒரே சைடாக ஸ்மூத்தாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் மாவு வந்து எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இதில் பால் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்க்குறேன். இங்கே வந்து மாவு கலந்துகிட்டு இருக்கும்போதே ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ப்ரீஹீட் பண்ண வச்சுட்டேன். நீங்களும் அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். ஒன்று போல் நல்லா ஸ்மூத்தாக கலந்து விட்டுருவோம். இப்போ பாருங்கள், மாவு இன்னும் கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பால் சேர்த்துருக்கேன். டோட்டலாக வந்து நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே நாட்டு சக்கரை கலக்கிறதுக்கு வந்து முக்கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துருந்தோம். அது போக நம்ம எக்ஸ்ட்ரா மூணு டேபிள் ஸ்பூன் மாவு கரைக்கிறதுக்கு வந்து பால் சேர்த்துருக்கோம். இந்த அளவுகள் படியே செய்யுங்க, அப்போ தான் கேக் வந்து கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், மாவு வந்து சூப்பராக சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேக் டின்னுக்கு வந்து இதை மாற்றிக்கலாம்.
மாவு பதம் பாருங்கள், ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டான பதத்தில் இருக்குது. ஸோ நான் சொன்ன அளவுகள் படியே அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ கேக் டின்னில் வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதை ரெண்டு தடவை நல்லா தட்டி விட்டுருவோம். ஏர் பபுள்ஸ் இருந்தால் ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ நல்லா தட்டி விட்டாச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம கடாயில் வச்சிடலாம். இப்போ நான் கடாயில் வச்சுட்டேன். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் முந்திரி பருப்பு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து மேலே போடுறதுக்கு தான். ஃபஸ்ட்டே போட்டோம் அப்படின்னா மாவுக்குள்ளே போயிடும், அதுக்காக தான். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு முப்பது நிமிஷம் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் முந்திரி பருப்பு போட்டு ஒரு இருபது நிமிஷம் வச்சுருந்தோம். டோட்டலாக முப்பது நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ கேக்கோட நடுப்பகுதியில் குச்சி விட்டு பார்ப்போம். ஈரப்பதம் இருக்குது. ஈரப்பதம் இருக்கிறனால நம்ம மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபைவ் மினிட்ஸ் வச்சோம்னா அந்த டைம் முடிஞ்சிருச்சு. டோட்டலாக முப்பத்தஞ்சு நிமிஷம் நம்ம வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ மறுபடியும் கேக்கோட நடுப்பகுதியில் குச்சி விட்டு பார்ப்போம். ஈரப்பதம் எதுவுமே இல்லை. ஸோ கேக் வந்து முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நல்லா சூடாக இருக்குது. அதே நேரம் தொட்டு பார்க்கவும் நல்லா சாஃப்டாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்குது. ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் இந்த பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கிறேன். இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். பாருங்கள், சூப்பராக நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. அதே மாதிரி கேக் டின்னில் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. நல்ல ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக வந்திருக்கு. நல்ல வாசனையாகவும் இருக்குது நாட்டு சக்கரை சேர்த்துக்கனால. இப்போ நாம் இதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போதே பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நல்லா சாஃப்டாக இருக்குது. அதே நேரம் நல்லா வெந்து வந்திருக்கு. நல்ல வாசனையாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துருக்கோன்னா நல்ல வாசனையாகவும் இருக்குது. கேக் பாருங்கள் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு வந்து பிச்சும் காட்டுறேன், எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி உங்கள்கிட்ட பிச்சும் காட்டுறேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த கலர் பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு. ஏன்னா நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துருக்கோன்னா அந்த கலர் வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. பிக்கும் போதும் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. நல்லா வெந்து வந்திருக்கு. முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேயும் நமக்கு சூப்பராக வெந்து வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம வந்து இதில் வந்து முட்டை தயிர் சேர்க்காமலே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வாசனையும் சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நான் சொன்ன அளவுகள் படியே எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம சேனலில் நிறைய கேக் ரெசிபிஸ் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீயாக இருக்கும் போது அதையும் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான கேக்கும் செஞ்சு பாருங்கள். நம்ம ஓவனில் செய்யாமல் முட்டை மைதா தயிர் சேர்க்காம சூப்பராக ஹெல்த்தியாக செஞ்சு முடிச்சாச்சு. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த கேக் செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.